போற போக்களை விலை பேசி போடுங்க அடிமையாக வைத்திருக்க முடியும் என்று திமுக நினைத்தது இந்த தேர்தலிலே மாற போகிறது நிச்சயமாக மைக் சின்னத்துக்கு வாய்ப்பினை கொடுத்து மாற்றத்தை உருவாக்குவார்கள் என்று நம்பி இதோ உங்களுடைய வீடு தேடி இப்போது வருகின்றேன் மக்களின் வழி தாங்கி சட்டமன்றத்தில் ஒழிக்க இருக்கின்ற ஒளி வாங்கிக்கு நீங்கள் மைக் சின்னத்திற்கு வாக்கு தந்து வெல்ல வைக்கணும் இது எனக்கான தனிப்பட்ட வெற்றி அல்ல நாம் தமிழர் கட்சியின் வெற்றி அல்ல ஒட்டுமொத்த இந்த மண்ணின் வெற்றி மக்களின் வெற்றி தமிழ் இனத்தினுடைய வெற்றியாக அமையும் இது மூன்றாவது முறையாக உங்களுக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது மை நம்முடைய சின்னம் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்ன மை சின்னம் கொடுத்தீர்கள் உங்கள் நம்பிக்கை வைத்து மீண்டும் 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 அதிகாரத்தை இவர்கள் என்ன செய்ய முடியும் நான் சொல்வதை அதிகாரம் வெற்றி சின்னமான மை சின்னத்திற்கு வாக்கினை தந்து பத்தொன்பது நாற்பதாயிரம்ையுங்கள் தமிழ்மொழி மீட்சி தமிழர் தரமான கல்வி சிறந்த மருத்துவ அனைவருக்கும் சமமாக சரியாக கிடைத்திட வாக்களிப்போம் மை சின்னத்திற்கு